siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். நைட்டு ரோகிணி தூங்கிட்டு இருக்கும்போதே அழுகிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெரிய பிரச்சனை செய்ய இதை பார்த்து மனோஜும் விஜயாவும் பயந்துடுறாங்க. உடனே மனோஜ் பயந்துக்கிட்டு விஜயா கிட்ட, ஒருவேளை ரோகிணியோட அப்பா வந்திருப்பாங்களோ, அதனால தான் இவ இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காளோமா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ரோகிணியோட அப்பா பிரிஞ்சிட்டாருன்னு கேள்விப்பட்டதுலேருந்தே இந்த ரோகிணி இப்படி தான் செய்கிறா, பேசாமல் எனக்கு துணையாக கூடவே இருங்கம்மா, ரோகிணியை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், இந்த ரோகிணி உன் மனைவி, நீ தான் கூட இருந்து பார்த்துக்கணும், நாளைக்கு இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன், பார்வதியோட வீட்டுக்கு போனால் எல்லாம் இந்த ரோகிணிக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணி, மனோஜ், விஜயான்னு 3 பேரும் சேர்ந்து பார்வதியோட வீட்டுக்கு போக பார்வதி சொல்கிறாங்க, விஜயா நீ சொன்ன மாதிரியே எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேன், அந்த சாமியாரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், அப்புறம் ரோகிணி ஏன் இப்படியெல்லாம் செய்கிறான்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரிய வந்துடும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே ரோகிணி சொல்கிறாங்க, என்ன ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கீங்க, எதுக்காக என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கேட்க, உடனே விஜயாவும், நீ என்ன மனோஜை நிம்மதியாக தூங்க விடுற, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பிரச்சனை செஞ்சிட்ருக்க, அதனால தான் உங்கள் அப்பாவே வந்திருப்பாரோ இல்லை அதனால தான் இப்படியெல்லாம் நீ செய்கிறியோன்ற ஒரு பயத்தில் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அமைதியாயிரு, இங்கே சாமியார் வரட்டும் அப்புறம் பேசிக்கலான்னு சொல்ல, மனோஜ் நீ ஏன் ஆன்ட்டி கிட்ட சொல்லி புரிய வை, எனக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், எனக்கு ரொம்ப நேரமாகுது அப்படின்னு சொல்ல, ரோகிணி அம்மா பேச்சை கேள, ஏன் ரோகிணி இப்படி பேசிகிட்டு இருக்க, உன்னால் எனக்கு நம்ம ரூமில் இருக்க கூட பயமாக இருக்குது தெரியுமா, எங்கே உங்கள் அப்பா தான் வந்துட்டாரோ அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பயமாக இருக்கு ரோகிணி அப்படின்னு கண் கலங்கி நிற்க விஜயா ரோகிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோகிணியும் ரொம்ப கோவமாக முறைக்கும் போது இங்கே பார்வதி சொல்கிறாங்க, நீ ரோகிணி கிட்ட கோவமாக பேசாத, ரோகிணி என்ன அவளாவா செய்கிறா, அவங்க அப்பாவால் தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறா போல, பொறுமையாரு, உனக்கு சொத்தெல்லாம் வேணும்னு ரோகிணியோட சொத்து உன் கைக்கு வரணும்னா ரோகிணி என்ன செஞ்சாலும் நீ பொறுமையாக போய் தான் ஆகணும் விஜயா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ரோகிணியை சமாதானப்படுத்தி அங்கே உட்கார வைக்கிறாங்க விஜயா. அந்த சமயம் அங்கே வந்த சாமியாரும், ஆமாம் இங்கே யாருக்கு என்ன பிரச்சனை, ஆனால் உள்ளே வரும்போதே எனக்கு தோணுச்சு ஏதோ ஒரு தப்பான விஷயம் இங்கே இருக்குன்னுட்டு அப்படின்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் என் மருமக ரோகிணி தான், அவளும் நல்லா தூங்க மாட்டிக்கிறா, எங்களையும் ரெஸ்ட் எடுக்க விட மாட்டிக்கிறா, என்ன ஏதுன்னே தெரியல, ரோகிணியோட அப்பா அவளை விட்டு பிரிஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது, ரோகிணி அவள் அப்பா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருந்தா, அதனால தான் இப்படிலாம் நடக்குதோன்னு எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் தான் பார்த்து என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே அங்கே வந்த சாமியார்கிட்ட விஜயா ரொம்ப தெளிவாக சொல்ல, உடனே சாமியாரும் நீங்கள் எல்லாரும் தள்ளி போய் நில்லுங்க, இனி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மருமகளை நல்லபடியாக தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவீங்கன்னு சொல்லிட்டு ரோகிணியை உட்கார வச்சு கேள்வி கேட்குறாரு. ஆமாம் நீங்கள் எங்கேருந்து வந்த, நீ எதுக்காக இந்த பொண்ணுக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுத்துட்ருக்க, நான் இப்போ சொல்கிறேன் இந்த பொண்ணை விட்டுட்டு போயிரு அப்படின்னு சொல்ல, உடனே ரோஹிணியும் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு தான் எதுவும் ஆகலையே, நீங்கள் என்ன தேவையில்லாமல் என்னென்னவோ சொல்கிறீங்க அவங்க தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு பார்லருக்கு போகணும், நிறைய வேலை இருக்குது, அங்கே கிளைண்ட்டெல்லாம் காத்துட்ருப்பாங்க அப்படின்னு ரோஹிணி ரொம்ப கோவமாக சொல்ல, பார்த்தீங்களா பார்த்தீங்களா உங்கள் முன்னாடியே ரோஹிணி எப்படி முறைக்கிறான்னுட்டு, அதனால தான் ரோஹிணி இப்படி நடந்துக்கிற பொண்ணே இல்லை அப்படின்னு விஜயா சொல்லும்போது அங்கே வந்த சாமியாரும் ரோஹிணியை வெளுத்து வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் இப்படியெல்லாம் செய்கிறத பார்த்து அங்கே ரோஹிணியை தேடி வந்த எல்லாம் ஓட போது பார்த்துக்கிட்டே இருங்களேன் அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணியும் என்னால் தாங்க முடியல, நான் நல்லா தான் இருக்கேன் மனோஜ், நீயாவது சொல்லேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ரோகிணி காலையிலலாம் நீ நல்லா தான் பேசுகிற, ஆனால் நைட்டு என்னை தூங்க கூட விடாமல் எவ்வளோ பிரச்சனை செய்கிற தெரியுமா, தினமும் கனவு வருதுன்னு சொல்கிற, என்னென்னவோ பேசுகிற, சத்தம் போடுற, என்னால் தாங்க முடியல, அதனால தான் அம்மா இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு உங்கள் அப்பா தான் உன்னை பார்க்க வந்திருக்காரா, அதனால தான் இப்படியெல்லாம் நீ செய்கிறியான்ற உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே அங்கே வந்த சாமியாரும், இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த பொண்ணு நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க, இவங்களால வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும் பணத்தெல்லாம் கொடுத்து அந்த சாமியார் அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. ரோகிணிக்கு விஜயாவை பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்கிறேன், ஆனாலும் அதெல்லாம் நம்பாமல் யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து இப்படி என்னால் தாங்க முடியாத அளவு என்னை வெளுத்து வாங்கிட்டாங்களே, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி, மனோஜ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனோஜ், உங்கள் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு எவ்வளவோ சொல்லியும் என்னை கேட்காம இப்போ பாரு என்னால் நடக்கக்கூட முடியல, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்ல, நீ தானே ரோகிணி கனவெல்லாம் வருது அப்படி இப்படின்னு சொன்ன, உன்னை பார்க்கும்போதே பயமாக இருக்கு ரோகிணி அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா ரோகிணி நீ வீட்டில் போய் ரெஸ்ட் எடு, இன்னைக்கு பார்லருக்கெலாம் போக வேண்டாம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ரோகிணியும் அங்கேருந்து கோவமாக விஜயாவையும் மனோஜையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே கிளம்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் கேட்குறாரு பார்வதி கிட்ட, இனி ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, நான் என் ரூமில் நிம்மதியாக இருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, அந்த சாமியார் வந்து அவர் மேலே நம்பிக்கை வச்ச எல்லாத்துக்கும் நல்லதுதான் மனோஜ் நடக்கும், நீ கவலைப்படாத, இனி ரோகிணி நல்லபடியாக இருப்பா அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் கடைக்கு கிளம்புறேன், எனக்கு நேரமாகுது அப்படின்னுட்டு இங்கே மனோஜும் கடைக்கு கிளம்பிடுறாரு. இங்கே பார்வதி கிட்ட விஜயா சொல்கிறாங்க, இப்போ தான் பார்வதி எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, இந்த ரோகிணியை போய் ரூமில் பார்க்கும்போது நானே பயந்துட்டேனா பாரேன், அப்புறம் எப்படி மனோஜால் அந்த ரோகிணி ரூமில் இருக்க முடியும், அதனால தான் இன்றைக்கி ஏதாவது செய்யணும்னு நான் ரோகிணியை கூட்டிகிட்டு வந்தேன். இந்த சாமியாரை பார்க்க அவர் செஞ்சதெல்லாம் எனக்கு சரியாக தான் தோணுது, இனி ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்ற நம்பிக்கையும் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பார்வதியை பார்க்கறதுக்காக அவங்க ஃப்ரெண்டு வராங்க. உடனே பார்வதி அவங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா, வா வா, இவ்வளோ நாள் ஆகுது வீடு தேடி வர்றதுக்கு, ஆமாம் என்னெல்லாம் பார்க்கணுன்ற எண்ணமே உனக்கு வராதா என்ன, உன் பொண்ணு உன் பசங்க வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு பார்வதி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட விசாரிக்க, அதுக்காக தான் பார்வதி உன்னை பார்க்க வந்தேன், என் பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம், உன்னையும் கூப்பிட்டு போகணுன்றதுக்காக தான் வந்தேன், இந்தா இந்த பத்திரிக்கையை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு வந்து அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக பத்திரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே பார்வதி சொல்கிறாங்க, நீ எப்படி எனக்கு ஃப்ரெண்டோ அதே மாதிரி தான் விஜயாவும் என்னுடைய ஃப்ரெண்டு. இந்த வீட்டில் அவள் டான்ஸ் கிளாஸ் வச்சு நடத்திட்டுருக்கா அப்படின்னு சொல்ல, அதானே பார்த்தேன், இந்த வீடை பார்க்கும்போதே நினச்சேன் யாரோ இங்கே டான்ஸ் கிளாஸ் கற்று தராங்கன்னுட்டு. உன் ஃப்ரெண்டு விஜயா தான் கற்று தராங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம், இங்கே விஜயா ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவா, அதனால தான் அவள் டான்ஸ் கிளாஸ்க்கு நிறைய பசங்க வராங்க அப்படின்னு விஜயாவை பார்வதி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே விஜயா கேட்குறாங்க, உங்கள் பொண்ணுக்கு என்ன வயசாகுது, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே விசாரிக்கும் போது பார்வதி கூட நீங்களும் கண்டிப்பாக என் பொண்ணு கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே விஜயா நினைக்கிறாங்க, இவங்க பொண்ணுக்கு கல்யாணம்னா கண்டிப்பாக கல்யாணம் அந்த ரிசப்ஷன் எல்லாமே இருக்குமே, அப்போ அந்த மேக்கப் போடுற எல்லாத்தையுமே நம்ம ரோஹிணி கிட்ட சொன்னோன்னா ரோஹிணிக்கு பணம் கிடைச்ச மாதிரியும் இருக்கும், நம்மளால் ரோஹிணிக்கு ஒரு வேலை கிடைச்ச மாதிரியும் இருக்குமே அப்படின்னு மெதுவாக விஜயா பார்வதியோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம், உங்கள் பொண்ணுக்கு இந்த கல்யாண மேக்கப்லாம் போடுறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டீங்களா? இல்லை ஏன் கேட்குறேன்னா என் மருமக பெரிய பார்லரோட ஓனராக இருக்கா, அவளை ஏற்பாடு பண்ணால் நல்லா சூப்பராக செஞ்சு கொடுப்பா, நீங்கள் நினச்சதை விட ரொம்ப நல்லா பண்ணி கொடுப்பா. ஏன்னா ரோகிணி பெரிய திறமசாலி, அவளை நம்பி இந்த பொறுப்பை நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பார்வதி சொல்கிறாங்க, என்ன விஜயா, என் ஃப்ரெண்டுக்கிட்டேயே உன் வேலையை காட்டுறியா? இல்லைனா ரோகிணிக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் வாங்கி கொடுக்குற, என் ஃப்ரெண்டு சாதாரண ஆள் இல்லை, பெரிய பணக்காரி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஆர்டர்லேயே நிறைய பணம் ரோகிணிக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி உன் ரோகிணிக்கு இந்த மாதிரி உதவியெல்லாம் செய்கிறியே அப்படின்னு கேட்க, எப்படியோ வருமானம் வந்தால் சரிதானே பார்வதி அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. உடனே எங்கள் பார்வதியோட ஃப்ரெண்டும் ரொம்ப சந்தோஷம், என் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு நான் கண்டிப்பாக என் பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் மருமகளையே இந்த மேக்கப் செய்கிறதுக்காக நான் வந்து புக் பண்ணிக்கிறேன், எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே அவள் நல்லா செஞ்சு கொடுப்பா, என் மேலே வச்ச நம்பிக்கை மாதிரி என் மருமக மேலேயும் நீங்கள் நம்பிக்கை வைக்கலாம். ரோகிணி மற்ற மருமக மாதிரிலாம் இல்லை, எனக்கு பிடிச்ச மருமக, அவளும் உங்கள் மாதிரியே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு தான், அதனால் அவள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பா. கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, ரோகிணி கிட்ட முதல்ல பேசிட்டு அதுக்கப்புறமா எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க அங்கே வந்த பார்வதியோட ஃப்ரெண்டும் பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி சொல்கிறாங்க, நீ உன்னுடைய பொண்ணையும் கூட்டிகிட்டு வா, ரோகிணி கிட்ட பேச வச்சுட்டு அதுக்கப்புறமா ஏற்பாடெல்லாம் பண்ணுவோம், நாளைக்கே என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லிடு அப்படின்னு பார்வதி சொல்லி அனுப்புகிறாங்க. விஜயா சிரிச்சுக்கிட்டே இருக்க உடனே பார்வதி சொல்கிறாங்க, பரவாயில்லையே விஜயா, வந்தவங்க கிட்ட கூட ரோகிணியை பற்றி சொல்லி ரோகிணியோட திறமையெல்லாம் எடுத்து சொல்லி ரோகிணிக்கு ஒரு பெரிய நல்ல ஆர்டரெல்லாம் வாங்கி கொடுக்குறியே. ரோகிணி இந்த ஒரு மேக்கப்பை இந்த ஆர்டரை எடுத்தாலே நிறையா வருமானம் கிடைக்கும். ஏன் தெரியுமா, கல்யாணத்துக்கு வர எல்லாத்துக்குமே மேக்கப் போடணும், அதுலேயும் அந்த என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கும் மேக்கப் போட நிறையா பணம் கிடைக்க போகுது விஜயா அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க விஜயா. அடுத்த நாள் எப்பயும் போல் இங்கே பார்வதியோட ஃப்ரெண்டு பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு ரோஹிணிக்கிட்டேயே அந்த மேக்கப் ஆர்டர்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அந்த ரோகிணியை எப்போ வந்து பார்க்குறது அப்படின்னு சொல்ல, உன் பொண்ணை கூட்டிகிட்டு நீ வந்துரு, நானே உன்னை விஜயா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், விஜயா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணியை பார்க்கறதுக்காக பார்வதி, பார்வதியோட ஃப்ரெண்டு, பார்வதியோட பொண்ணுன்னு எல்லாருமே விஜயா வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜயா ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி, இன்னைக்கு பார்லரில் உனக்கு வேலை இருந்தாலும் நீ ஒன்றும் அங்கே போக வேண்டாம். ஏன்னா உன்னை தேடி ஒரு பெரிய ஆர்டர் கொடுக்கறதுக்காக பார்வதியும் அவளோட ஃப்ரெண்டும் வராங்க. நீ இந்த ஆர்டர் எடுத்தாலே உனக்கு நிறையா வருமானம் கிடைக்குமா. நீ தான் பார்லரோட ஓனராச்சே, அங்கே இருக்க ஸ்டாஃபே எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க. இன்னைக்கு என் மூலமாக உனக்கு ஒரு பெரிய வேலை கிடைக்க போகுது, அவங்களுக்காக நீ கொஞ்சம் பார்லருக்கு போகாமல் வீட்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஆண்டி அப்படியெல்லாம் விட முடியாது, இவங்களால் வரக்கூடிய வருமானத்தை விட பார்லரில் எனக்கு நிறைய வருமானம் வரும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்கூட்டியே என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, என்ன ரோகிணி எதிர்த்து பேசுறியா? இப்போ நீயும் மனோஜும் நிறைய பண பிரச்சனையில் இருக்கீங்கன்னு தான் உனக்கு உதவி செய்ய பார்வதி வீட்டுக்கு வந்து அவளோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி உனக்கு இந்த ஆர்டரை வாங்கி கொடுத்துருக்கேன். நீ என்னடானா பார்லருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்க? வீட்டில் இரு, வரவங்களுக்கு நீ தான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும், இதன் மூலமாக உனக்கு ஒரு நல்ல வருமானம் வரும், புரியுதா அப்படின்னு சொல்லும்போது, சரி ஆண்டி அப்படின்னு அமைதியாகவே இருக்கிறாங்க ரோகிணி. இங்கே பார்வதி அவங்க ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு விஜயாவோட வீட்டுக்கு வராங்க. உடனே விஜயா ரொம்ப சந்தோஷமா, வாங்க வாங்க வந்து உட்காருங்க, என் மருமக ரோகிணிக்கு நீங்கள் இந்த மேக்கப் ஆர்டரை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அங்கேருந்த மீனா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, என்ன மீனா பார்த்துக்கிட்டே இருக்க, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காஃபி கொடுக்கணும் ஜூஸ் கொடுக்கணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், வெளியில் பூ கொடுக்க கிளம்பலாமேன்னு பார்த்தேன், ஆனால் யாரோ வந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் போதாது, நீ இன்னைக்கு பூ கொடுக்கலாம் போக வேண்டாம், நான் சொல்கிற வேலையை செய் முதல்ல அப்படின்னு சொல்ல, இங்கே வந்தவங்களுக்கு ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க மீனா. அப்போ வந்து ரோகிணியை கூப்பிட்றாங்க விஜயா. இங்கே வா ரோகிணி, உன்னை தேடி வந்திருக்காங்க பாரு, இவங்க தான் உனக்கு ஒரு நல்ல கிளைண்ட்டு, இவங்களால நிறையா வருமானம் வரப்போகுது, அதனால் இந்த ஆர்டரை நீ கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரோகிணியும் அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு பேசுகிறாங்க. அவங்க பொண்ணுக்கு எப்போ கல்யாணம், என்னென்ன மேக்கப் பண்ணணும் அப்படின்றத அவங்க பொண்ணுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க ரோகிணி. இந்த மேக்கப்பெல்லாம் செஞ்சு முடிக்க எவ்வளோ ஆகும் அப்படின்னு அவங்க கேட்க, உடனே ரோகிணியும் கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபா ஆகும், அங்கே வந்தவங்களுக்கும் நானே மேக்கப் பண்ணி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, உடனே சரிங்க, நீங்கள் ஒரு நாள் வந்தால் போதும், என் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மேக்கப் எல்லாம் செஞ்சு விடணும் அப்படின்னு வந்தவங்களும் ரோகிணி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம்தான் இங்கே ஸ்ருதியும் வந்து பார்த்துட்ருக்க, உடனே பார்வதி சொல்கிறாங்க, விஜயாவுக்கு 3 மருமக இருக்காங்க, அதில் ரோகிணியும் ஸ்ருதியும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுங்க, ஒன்றை மாதிரி தான் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்க, மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், இன்னொரு மருமக வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் இருக்கா, அவள் ஒன்றும் பெருசாக படிக்கவும் இல்லை, அவங்க வீட்டில் வசதி வாய்ப்பும் கிடையாது, அந்த முத்துவோட மனைவி மீனாவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு மீனாவை வந்தவங்க முன்னாடியே ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. அதுக்குடனே மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக, ஆமாங்க நான் எல்லா இடத்துக்கும் போய் பூவெல்லாம் கொடுப்பேன், டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சிட்ருக்கேங்க, உங்களுக்கு வேணும்னா கூட சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்ல உடனே விஜயா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க உன்னை விட நல்லா ஆர்டர் செய்கிறவங்க கிட்ட கொடுத்துருப்பாங்க. நீ எல்லாம் இப்போ தானே டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய ஆரம்பிச்சிருக்க. ஆனால் இங்கே வந்தவங்க அப்படி கிடையாது, அவங்க ரொம்ப பணக்காரங்க, உன்கிட்டலாம் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீ அமைதியாக உன் வேலையை போய் பாரு. ரோகிணிக்கு ஒரு ஆர்டர் கிடைச்ச உடனே உனக்கும் இப்படிப்பட்ட ஆர்டர்லாம் கிடைக்கணும்னு ஆசை வருதா மீனா? அதெல்லாம் என்னைக்கும் நடக்காது, ஓரமாக நில்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என் மருமக ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க அப்பா மலேசியாவில் இருந்தார். ஆனால் இப்போ தான் கொஞ்ச நாள் ஆகுது ரோகிணியை விட்டு பிரிஞ்சு. ஆனால் அவங்க மாமா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்படியாம்மா நீ மலேசியாவில் இருந்தா வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கேன்னு சொல்லும்போது, என் சொந்தக்காரங்களும் மலேசியாவில் தான் இருக்காங்க. ஆமாம், எந்த இடத்துல உங்கள் அப்பா இருந்தார்? ஆமாம், அவங்க எங்கே பிஸ்னஸ் செய்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. வரவங்க எல்லாத்துக்கும் மலேசியாவை பற்றி நல்லா தெரியுது, சொந்தக்காரங்க எல்லாம் மலேசியாவில் இருக்காங்கன்னு வந்த உடனே என்னை பற்றி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னு சொல்லி சமாளிக்க இப்போ தான் வீட்டில் உள்ள எல்லாரையும் எங்கள் அப்பா இல்லைன்னு நம்ப வச்சுருக்கேன், இதில் இவங்க வேற கேள்வி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அதை பற்றிலாம் இப்போ எதுக்குங்க, எங்கள் அப்பாவே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா என் சொந்தக்காரங்க என் மாமா எங்கே இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லும்போது உடனே எங்கள் பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் உன் அப்பாவோட ஃபோட்டோவெல்லாம் கொண்டு வந்தியாமே ரோகிணி, நான் கூட உங்கள் அப்பாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனால் அவர் இப்போ இல்லை, அவர் ஃபோட்டோவையாவது நான் பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்க உடனே ரோகிணியும் சரி நான் என் அப்பாவோட ஃபோட்டோவை கொண்டு வந்து காமிக்கிறேன் அப்படின்னு ரூமுக்கு போயிட்டு அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை கொண்டு வரும்போதே கண்ணெல்லாம் கலங்கிக்கிட்டு கண் கலங்கின நிலமையில கொண்டு வந்து பார்வதி கிட்ட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. உடனே பார்வதியும் அப்படியா, இவர் தான் உங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்ல அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டேயும் அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. ஃபோட்டோவை பார்த்த உடனே பார்வதியோட ஃப்ரெண்டு யோசிக்கிறாங்க, இவரை எங்கேயோ பார்த்துருக்கோமே, இவர் நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச முகம் மாதிரில இருக்குது, ஆனால் இந்த பொண்ணு தன்னுடைய அப்பான்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது, இவர் வேற யாரும் இல்லை, பக்கத்து ஊரில் ஒரு ஹோட்டலோட ஓனராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன ஹோட்டலுக்கு ஓனராக இருந்து அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி அந்த ஹோட்டலும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாரே, இவர் எப்படி மலேசியா போக வாய்ப்பு இருக்கும்? அவங்க குடும்பமும் ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க. ஆனால் இந்த பொண்ணு இவர் தான் தன்னுடைய அப்பான்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னால் இதை புரிஞ்சிக்க முடியல, ஒருவேளை இவங்க மருமக ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காளோ அப்படின்னு நினச்சிட்டு ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, ஏமா உண்மையாகவே இவர் தான் உங்கள் அப்பாவா அப்படின்னு கேட்க, ஆமாம் இவர் தான் என் அப்பா, நிறையா பணம்லாம் சம்பாதிச்சாரு, ஆனால் என்ன அவர் கூட இருக்கவும் அவர் என்னை சந்தோஷமாக பார்த்துக்கவும் தான் எனக்கே கொடுத்து வைக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏமா ரோகிணி, நீ இப்போ பக்கத்து ஊரில் தான் இருந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே, நான் பக்கத்து ஊரில் இல்லையே, நான் வந்து படித்ததெல்லாம் மலேசியாவில் தான், இப்போ வேலைக்காக தான் இங்கேயே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா பதட்டமாக அப்படி பதில் சொல்லிட்டு இருக்க, நான் உன்னை பற்றி தானே விசாரிக்கிறேன், தெளிவாகவே பேசலாமே அப்படின்னு அங்கே வந்தவங்களும் சொல்லும்போது ரோகிணிக்கு என்ன சொல்லனே தெரியல. வந்தவங்க மலேசியாவை பற்றி கேட்குறாங்க, இப்போ என் அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்கன்னா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, வசமாக மாட்டிக்கிட்டேனோ அப்படின்னு கையில் இருந்த ஃபோட்டோவை வாங்கிட்டு கொண்டு போய் அவங்க ரூமில் வைக்க போகும்போது தான் அவங்க பார்வதியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, பார்வதி இந்த பொண்ணு சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு தோணுது, கண்டிப்பாக அவங்க அப்பா மலேசியாவுக்கு போக வாய்ப்பில்லை. ஏன்னா அந்த ஃபோட்டோவில் இருந்தவரை எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா இவர் இருந்த ஊரில் தான் நானும் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு சின்ன ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருந்தார். அந்த ஹோட்டலும் சரிவர ஒழுங்காக அவரால் வேலை செய்ய முடியாமல் நிறையா கடன் வாங்கி பெரிய பிரச்சனையானதுக்கப்புறமா அவர் இப்போ இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவரோட மனைவி மட்டும்தான் இப்போ இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு பொண்ணு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அந்த ஃபோட்டோவை கொண்டு வந்து இந்த விஜயாவை அந்த ரோகிணி ஏமாத்திட்டு இருக்காங்க போல். எனக்கு இவரை பற்றி நல்லா தெரியும், இவர் கண்டிப்பாக மலேசியாவுக்கு போகவே இல்லை, நிறையா கடனில் ரொம்பவே பிரச்சனையிலையும் இருந்தார். அதனால் இவர் வந்து ஒரு பெரிய வசதி வாய்ப்பு வாய்ந்தவரும் கிடையாது அப்படின்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. உடனே விஜயாவும் என்ன சொல்கிறீங்க, அப்போ ரோகிணி காமிச்ச அந்த ஃபோட்டோவில் இருந்தவர் உங்களுக்கு நல்லாவே தெரியுமான்னு கேட்க, தெரியுமாவா, அதான் நான் சொல்கிறேனே, அவரை பற்றி எல்லாத்தையும் நான் சொல்லிகிட்ருக்கேன், இப்போது நீங்கள் என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களே. ரோகிணி சொல்கிறது பொய், அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது ரோகிணியோட அப்பாவாக இருக்க வாய்ப்பு இல்லை. இவ மலேசியாவிலேருந்து வந்தவங்களா இருந்திருந்தா இது ரோகிணியோட அப்பா இல்லை, இல்லை இவர் தான் ரோகிணியோட உண்மையான அப்பாவாக இருந்தா ரோகிணி கண்டிப்பாக மலேசியாவில் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த ரோகிணி ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு இங்கே சொன்ன உடனே விஜயா ரொம்ப கோவமாக ரோகிணியை கூப்பிட்றாங்க. அங்கே விஜயா கோவமாக பேசுகிறத பார்த்துட்டு எல்லாத்தையும் மீனா அங்கே வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ரோகிணி அழுதுகிட்டே வர இங்கே விஜயா கேட்குறாங்க, போதும், இவ்வளோ நேரம் நீ நடிச்சதெல்லாம் போதும், ஆமாம் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் உன்னுடைய உண்மையான அப்பாவா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆண்டி, இதில் என்ன சந்தேகம், நான் தான் சொன்னேன்ல மாமா இந்த ஃபோட்டோவை அனுப்பி வச்சாருன்னு தெளிவாக தானே பேசினேன், என்ன இப்போ திடீர்னு இப்படி கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்ல உடனே பார்வதி சொல்கிறாங்க, ரோகிணி இத்தனை நாள் நீ சொல்லிட்டு இருந்ததை நானும் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் என் ஃப்ரெண்டு உன் அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு அவர் யார், என்ன வேலை செஞ்சார், எந்த ஊரில் இருந்தாருன்னு ரொம்பவே தெளிவாக உண்மையை சொல்லிட்டா. இனியும் உண்மையை மறைக்காத, நீ பணக்கார வீட்டு பொண்ணா இல்லையா, இல்லை உங்கள் அப்பா மலேசியாவில் இருந்தாருன்னா சொன்னியே, அப்புறம் எதுக்குமா இவரோட ஃபோட்டோவை கொண்டு வந்து உன்னுடைய அப்பான்னு சொல்லிட்டு இருக்க? இவர் உண்மையாகவே உன் அப்பாவா, இல்லை மலேசியாவில் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நீ சொன்னது எல்லாமே பொய்யா அப்படின்னு பார்வதியும் ரொம்ப கோவமாக கேட்க விஜயாவுக்கு ரோகிணி மேலே சந்தேகம் வருது. அதனால ரோகிணியை விஜயா எல்லார் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி பதில் பேச முடியாமல், இப்படி என் அப்பாவோட ஃபோட்டோவை இந்த பார்வதி ஆண்டிக்கிட்டேயும் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டேயும் காமிச்சு வசமாக மாட்டிப்பேன்னு இப்படிலாம் தெரியாமல் போச்சு, நான் நல்லா மாட்டிக்கிட்டேன், நான் அப்போ கண்டிப்பாக பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க போல, என் அப்பாவோட ஃபோட்டோ தான் இது, ஆனால் இவர் மலேசியாவுக்கெல்லாம் போகல அப்படின்ற உண்மையை மட்டும் நான் சொல்லிட்டேன்னா அவ்வளவுதான். என்ன சொல்லி சமாளிக்க, எப்படி இவங்க கிட்டலாம் தப்பிக்கன்னு ஒன்றுமே புரியலையே. விஜயாத்த சந்தேகத்தில் இப்படி கேள்வி கேட்குறாங்க, என்ன சொல்ல அப்படின்னு பதில் பேசாமல் ரோகிணி அழுதுகிட்டே நிற்கும்போது உடனே அங்கே வந்த ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி, உங்கள் அப்பாவை பற்றி இவ்வளோ தெளிவாக அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ஆனால் பதில் பேசாமல் இருக்கீங்க. ஏன் உங்கள் அப்பாவை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் நாங்கள் கேட்கும் போதெல்லாம் நீங்கள் எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்கிறதுனால தானே எங்களுக்கு சந்தேகம் வருது. இப்போயாவது உண்மையை சொல்லுங்கள். அதான் பார்வதி ஆண்டியோட ஃப்ரெண்டு ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்களே, அப்போ நீங்கள் இவரோட பொண்ணாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மலேசியாவுக்கெலாம் போயிருக்க மாட்டீங்களே, அப்புறம் எதுக்காக பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அப்பா பிஸ்னஸ் செய்கிறாருன்னா ஏமாற்றிட்டு இருந்தீங்க, உங்கள் அப்பா தானே இவர் அப்படின்னு கேட்க, ஆமாம் ஸ்ருதி இவர் எங்கள் அப்பா தான் அப்படின்னு கேட்க சொல்கிறாங்க. அப்போ உனக்கு மலேசியாவில் சொந்தக்காரங்க இல்லை, உங்கள் அப்பா பிஸ்னஸ் செய்யல, பணம்லாம் கிடைக்கும், சொத்தெல்லாம் வரப்போகுது அப்படின்னு ஏமாத்திட்டு இருந்தியா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதுக்கு பார்வதியும், இந்த ரோகிணி பதில் பேசாமல் இருக்கிறத பார்த்தாலே உனக்கு தெரியலையா, இப்போ வரைக்கும் ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின விஜயா, ரோகிணிக்காக ஒரு ஆர்டர்லாம் வாங்கி தரணும், ரோகிணி நல்ல மேக்கப்பெல்லாம் செஞ்சு நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனால் இந்த ரோகிணி உன்னையே நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்கா. என் ஃப்ரெண்டு அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே எல்லா உண்மையும் சொன்னாலே, ஆனால் இந்த ரோகிணி ஏதாவது பதில் பேசுகிறாளா பார்த்தியா? ஆனால் ரோகிணி இப்படி ஏமாத்துவான்னு நான் நினைக்கவே இல்லை. அப்போ உண்மையாகவே ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணும் கிடையாது. விஜயா, உனக்கும் மனோஜுக்கும் ரோகிணி மூலமாக எந்த பணமும் சொத்தும் கிடைக்க போகிறதும் இல்லை. நீ ரொம்ப ஏமாந்துட்ட விஜயா இந்த ரோகிணியை நம்பி அப்படின்னு பார்வதியும் சொன்னதை கேட்டு ரொம்ப கோவமான விஜயா எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்லு ரோகிணி அப்படின்னு ரொம்ப சத்தமாக பேசுனது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. ரோகிணி உடனே விஜயா கிட்ட என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரோகிணி இதை சொன்னதை கேட்ட உடனே விஜயா யோசிக்கிறாங்க, அப்போ ரோகிணி இத்தனை நாள் சொன்னது எல்லாமே பொய், நம்ப வச்சு இவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்ப வச்சு நம்மளை ஏமாத்திட்டாளே அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே ரோகிணியும் விஜயாவை பார்த்து பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு நிற்கிறாங்க. உடனே பார்வதியோட ஃப்ரெண்டு விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன விஜயா, உன் மருமக பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னீங்க, ஆனால் இப்படி உங்களை ஏமாத்திருக்காங்களே, இப்படிப்பட்ட பொண்ணையா மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, மனோஜை கல்யாணம் பண்ண தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு இவங்க பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்களே, இன்னும் எந்தெந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட மறைச்சிருக்காங்களோ தெரியல அப்படின்னு பார்வதியோட ஃப்ரெண்டு விஜயா கிட்ட சொல்ல, இங்கே ரோகிணி அழுதுட்டு இருக்கும் போதே விஜயா கோவத்தில் ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க.